இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
Puducherry பழைய துறைமுக வளாகத்தில் ஓலைச்சுவடி ஆய்வு பணிக்காக பாழடைந்த குடோனை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. Puducherry White Town Saint Louis வீதியில் பிரான்ஸ் அரசு நிர்வாகத்தின் கீழ் பிரெஞ்சு ஆய்வு நிறுவனம் 50 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனம் இந்தியாவின் இயற்கையையும் பண்பாட்டையும் ஆய்வு செய்து ஆவணப்படுத்தி வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இங்கு ஓலைச்சுவடிக்கென்றே ஒரு நூலகம் ஏற்படுத்தப்பட்டு 8400 ஓலைச்சுவடிகள் கட்டுகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இங்கிருப்பதைப் போன்றே சைவ சித்தாந்த நூல்கள் உலகில் வேறெங்கும் இல்லை என்றே கூறலாம். அரிய நிறுவனங்கள் மற்றும் தகவல்களை பதிவு செய்யும் யுனெஸ்கோவின் மெமரி ஆஃப் the world பதிவேட்டில் இங்குள்ள ஓலைச்சுவடி நூலகம் 2005 பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்குள்ள ஓலைச்சுவடிகளை பூச்சிகள் அரித்துவிடாமல் இருக்க ஒவ்வொரு ஏட்டிலும் லெமன் கிராஸ் ஆயில் தடவி பாதுகாக்கப்படுகின்றது. அதே சமயம் இந்த சுவடிகளில் உள்ள தகவல்கள் காலத்துக்கும் அழியாமல் இருக்க அனைத்தையும் டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஓலைச்சுவடிகளில் 250 மட்டும் காலம், பிறப்பிடம், அதன் எழுத்து வடிவங்கள், அதனை எழுதியவர்களின் அறிவியல் நோக்குகள் உள்ளிட்டவைகளை நவீன கருவிகளைக் கொண்டு ஆய்வு செய்வதற்கு ஜெர்மனியில் உள்ள ஹம்பர் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆராய்ச்சி குழுவினர் 7 கண்டெய்னர்களில் ஆராய்ச்சி கருவிகளுடன் புதுச்சேரிக்கு வருகின்றனர். இதற்காக தற்காலிக ஆராய்ச்சி கூடம் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் பாழடைந்து கிடக்கும் ஒரு குடோனை சீரமைத்து அமைக்கப்படுகின்றது. இந்த கிடங்கில் கண்டெய்னர்கள் அமைக்கப்படுவதற்கான பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகிறது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.